வங்கிகள் சேர்ந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. வங்கிகளுடைய கான்ஃபரன்ஸ் வைக்கும்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னா, PUERTO, Puerto Rico, ஒரு இடத்தோட பேர் பியூர்டோ ரிக்கோ. இந்த இடத்துல வங்கிகளுக்கு எந்த கிளையும் இல்லை. வங்கிகளுக்கு எந்த கிளையும் இல்லைன்னு சொல்றதை விட வங்கிகளுக்கு கிளை அங்கே நிறுவ முடியாது. ஏன்னா அந்த ஊர்ல உள்ள எல்லாமே ஒஸ்ட் பீப்புள், மிக அழுக்கானவர்கள், ஒரு உணர்வும் இல்லாதவர்கள். அப்படிப்பட்ட இடமானதுனால அங்க வங்கி வைக்க முடியல. அந்த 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 பேங்குகாரங்களுடைய கான்ஃபரன்ஸ்ல ஒரு வாலிபன் எழும்பி நின்று சொல்றான், என்ன அங்க பேங்க் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டடி எடுக்க அனுப்புனாங்க, நான் அங்க போய் பார்த்துட்டு இங்க பேங்க் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புனேன். ஏன்னு கேட்டா அவ்வளவு மோசமான இடம். It was just like hell, பாதாளத்துல இருப்பத மாதிரி அங்க இருப்பது. அதனால பேங்கில் அடுத்த அந்த வாலிபன் ஒரு காரியத்தை சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? 2 ஆண்டுகளுக்கு முன்பு நான் அந்த பியூர்டோ ரிக்கோ என்கிற இடத்துக்கு மறுபடியும் போனேன். மறுபடியும் போனப்போ அங்க பெரிய மாற்றங்கள், கண்டுபிடிக்கத்தக்க மாற்றங்கள். அப்போ அவர் விசாரிச்சிருக்கார், எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல இவ்வளவு பெரிய மாற்றம் அப்படின்னு கேட்டப்போ ஊரார் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஆள் இங்க வந்தாரு, ஒரு ஆள் இங்க வந்து எங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லி தந்தாரு. இயேசுவை பற்றி சொல்லி தந்தது முதல் எங்க தரம் மாறினது, எங்க வீட்டினுடைய நிலைமை மாறினது, எங்க ஊரு வாழ்வதற்கு தக்க ஊராய் மாறினது. அவர் அந்த பேங்கில் வேலை பார்க்கிற ஆளு சொல்றாரு, I have seen with my own eyes what Christ can do. இயேசு கிறிஸ்து ஒரு தேசத்துல என்ன செய்ய முடியும் என்பதை அந்த பியூர்டோ ரிக்கோ என்கிற இடத்துல வச்சு நான் என் சொந்த கண்ணால கண்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாக்கும் சுவிசேஷம். நியாயப்பிரமாணம் பூர்ணப்படுத்த முடியாது உண்மை, ஆனா சுவிசேஷம் எந்த மனுஷனையும் பூர்ணப்படுத்த முடியும். எந்த மனுஷனும் நுழைய முடியாத, ஒரு பேங்க் வச்சா கூட அடிச்சு நொறுக்கி கொள்ளை அடிச்சுட்டு போக வாய்ப்புள்ள, எந்த கலாச்சார முன்னேற்றமும் இல்லாத நரகத்தை மாதிரி இருக்கிற ஒரு தேசத்துல ஒரு மிஷனரி அனுப்பி அந்த மிஷனரி வந்திருக்கிற ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிக் கொடுத்து, அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிக் கொடுத்த ஒரே காரணத்துக்காக அந்த முழு பட்டணமும் மாற்றத்தை அடைய முடியுமானால், அங்கே பாதாளத்தின் வாசல் அடைய முடியுமானால், இயேசு கிறிஸ்து எந்த மனுஷனையும் பூரணப்படுத்த முடியும்.